வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். ஆவண எழுத்தர் தொழில் முனைவோர் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையில் செசி வளாகத்தில் இயற்கையான சூழ்நிலையில் மூன்று நாள் உண்டு உறைவிடமாக தங்கி பயிற்சி எடுக்கப்படுகிறது. கற்றறிந்த வழக்கறிஞர்கள், சார்பதிவாளர்கள், நான் உட்பட பலர் உங்களுக்கு பாடம் எடுக்க தயாராக இருக்கின் இருக்கின்றார்கள். யா யாரெல்லாம் அதாவது வழக்கறிஞர் தொழில் இப்போ தான் வந்துட்டுருக்கீங்க, புதியதாக இருக்கிறீங்க, நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆவண எழுத்து தொழில் முனைவு செய்யணும்னு நினைக்கிறவங்க அனைவருமே வந்து நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டிய அருமையான பயிற்சி வகுப்பு. வழக்கம் போல் மற்ற ஒரு நாள் பயிற்சி வகுப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் வருவாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தொலை தூரத்துலேருந்து பயணத்தில் வரவங்க ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. ஆனால் இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு மதிய உணவுக்கு அப்புறம் ஒரு நீண்ட இடைவெளி தூக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களை உட்கார வச்சு ஏழு எட்டு மணி வரைக்கும் நம்ம வகுப்பு எடுக்கும் பொழுது மிக சிறப்பாக அந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்துங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.